ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் அப்புறம் வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு, நேற்றுக்கு பார்த்தாலும் எழு எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு. பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஒம்பது லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி ஐநூறு. அது பிறகு வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினோராயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பத்து லட்சத்தி பதினோராயிரத்தி எண்ணூறு. இது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி எழுநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி எழுநூறு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தேழாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ஏழாயிரம். பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. வெள்ளியோட விலையில ஏதாவது மாற்றம் இருக்காங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் ஒரு கிராம் வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு ரூபா இருபது பைசா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் நூற்றி இருபத்தாறு ரூபா இருபது பைசா. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒம்பது ரூபா அறுபது பைசா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒம்பது ரூபா அறுபது பைசா. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இரநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இரநூறு. இன்றைக்கி வந்து வெள்ளி மற்றும் தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.